இந்த வைஷ்ணவி, பச்சோந்தி வைஷ்ணவி எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். டிவிகேல பதவி கிடைக்கலையே அப்படின்னு டிஎம்கேக்கு மாறி இப்போ எச்சத்தனமான பொழப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது. நிறைய காசு வாங்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வீடியோ வர்றது எல்லாமே அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி அவங்க கையில் தான் அவங்க வந்தாங்க உள்ள, எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ செந்தில் பாலாஜி அவங்க அந்த கேஸை சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு முட்டு கொடுக்குறதுக்காக வீடியோ போடுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, அதாவது நம்ம தளபதி அண்ணாவை வந்து சித்தரிக்கப்பட்ட வீடியோ போடுறோம், ஏஐ வீடியோ. நம்ம தளபதி அண்ணா வந்து 41 பேரை வந்து எங்கள் தளபதி அண்ணா தான் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும், நம்ம தளபதி அண்ணா அதை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணா அவ்வளோ இது பண்ணி போட்டிருப்பா. எப்படி இவ்வளவு இதாக யோசிக்க முடியும்னு தெரியல. ஏன்னா ஒரு வருஷமா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிவிகேல எங்கள் தளபதி அண்ணா, எங்கள் டிவிகே கட்சி தளபதி அண்ணா தான் நல்லவர் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசினா, அப்படி இருக்கிறவ இப்படி நம்ம தளபதி அண்ணாவை இப்படி வீடியோ போட முடியும்னா ஒரு எவ்வளவு ஈரப்புத்தி உள்ளவ. சத்தியமாக சொல்கிறேன். இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ ஒரு வீடியோ போட்டிருந்தா. என்னன்னா பேட்டி கொடுத்துருந்தா, இந்த மாதிரி என்னைய வந்து நிறைய வந்து ஆபாசமாக சித்தரித்து வீடியோ போடுறாங்க. நான் டிவிகேல வேலை வந்து நிறைய என்னை வந்து கமாண்ட்லேயோ இன்ஸ்டாகிராம் வீடியோலையோ ஃபோட்டோலையோ என்னைய வந்து மார்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டால், அது போக நம்ம தளபதி அண்ணா மேலேயே ஒரு கேஸ் கொடுத்தா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அவதூறு பரப்புற மாதிரி ஒரு வீடியோ போடுறீங்களே, இவன் மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா காவல்துறையினர்? உங்களை தான் கேட்டேன், காவல்துறையினர் எதுவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம தளபதி அண்ணா இப்போ வந்து அந்த கரூர் பிரச்சனைகளை பற்றி நிறைய பேர் பேசினாங்க. அதில் ஒரு 10 பேரை வந்து அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி 15 நாள் உள்ளே வச்சுருந்தாங்க. சும்மா வீடியோ போட்டதுக்கு. அங்கே என்ன நடந்தது என்னது மக்கள் சொல்கிறாங்க, அந்த சொன்னதை வச்சு இவங்க வீடியோவை இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லேயே போடுறாங்க, அதை வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இப்படி இவ்வளவு கீழ்த்தனமாக இதெல்லாம் எவ்வளோ பெரிய இது தெரியுமா? ஒரு நம்ம தமிழ்நாட்டோட தலைவர் அடுத்த முதலமைச்சர் ஆக போகிறதுக்கு தகுதி உள்ள ஒரு ஆள், அப்படி உள்ளவர் இப்படி சித்தரிக்கிறது எனக்கு டென்ஷன், ரொம்ப டென்ஷன் ஆகுது அந்த வீடியோ பார்க்கும்போது. ஏன்னா அப்படி என்ன உனக்கு எவ்வளோ உனக்கு கோடிக்கணக்கில் வாங்கிட்டியா? வாங்கினாலும் வாங்கியிருப்ப. இந்த எல்லாரும் வைஷ்ணவிங்கிற ஐடி எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இல்லைன்னா வைஷ்ணவின்னு போடுங்க, சிபின்னு போடுங்க, வரும். அவரோட ஐடி எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் இருந்தாலும் சரி, யூடியூப் ரிப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கமாண்டு, அந்த வீடியோ கீழே கமாண்டு கழுவி கழுவி ஊற்றுங்க. ஏற்கனவே ஆல்ரெடி ஊற்றிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, இன்னும் ஊற்றுங்க. அது போக இவ ஐடியை வந்து சீக்கிரமாக தூக்கணும். அது போக இந்த வீடியோவை டெலீட் பண்ணணும். நம்ம டெலீட் பண்ண வைக்கிறோம். தளபதி ஃபேன்ஸ் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி டெய்லி ஒவ்வொருத்தரையும் வச்சு செய்கிறதான் வேலை நம்ம ஐடியில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. நம்ம தளபதி அண்ணாவோட அடுத்தடுத்த அப்டேட், அரசியல் நகர்வு எல்லாம் நம்ம ஐடியில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.